தமிழக தலைவர் ஸ்டாலினுக்கு கடந்த 5 வருடமாகவே பிஜேபி ஃபோபியா, மோடி ஃபோபியா என்னும் நோய் உள்ளது. மேலும் ஊழலுக்கு புதிய விளக்கம் கொடுத்த கட்சி திமுக வெகுமதி பெறுவது பரிசு பெறுவதெல்லாம் ஊழல் இல்லை என்று ஊழலுக்கு புதிய விளக்கத்தை கொடுத்த கட்சி திமுக என்றும் பிஜேபி மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் பேட்டி. விருதுநகரில் பாஜக தேர்தல் அலுவலகத்தில் தமிழக பாஜக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் 27ஆம் தேதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து மார்ச் 31ஆம் தேதி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் விருதுநகரில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். மேலும் பேசிய பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் பட்டாசு தொழிலாளர்களுக்கு 4 லட்சத்திற்கான இலவச விபத்து காப்பீடு திட்டம் செய்து கொடுப்போம் என்றும் தெரிவித்தார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா டேப்லெட் வழங்கப்படும் எனவும் இதனால் மாணவ மாணவிகளுக்கு கல்வி அறிவும் கூடும் என்றும் தெரிவித்தார். மக்கள் தங்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதி வாய்ப்புகளை முழுமையாக பெறவில்லை என்றும் தெரிவித்தார். இடஒதுக்கீட்டிற்கும் பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு விற்பனைக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்றும், மேலும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது தனியார் துறை வீரியமாக இல்லை என்பதால் அரசாங்கம் தலையிட்டு அதனை எடுத்து செய்ய வேண்டிய நிலைமை இருந்தது. ஆனால் தற்பொழுது தனியார் துறை பிரம்மாண்ட வளர்ச்சி அடைந்துள்ளதால் அரசாங்கம் அந்த சுமையை தூக்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் அது வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறை, அதனால் அரசாங்கம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்தார். மேலும் பேசிய ஸ்ரீனிவாசன் அவர்கள் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கடந்த 5 வருடமாக பிஜேபி ஃபோபியா, மோடி ஃபோபியா என்னும் நோய் உள்ளதெனவும் அதனால்தான் எதுக்கெடுத்தாலும் மோடியை குறை சொல்லிக் கொண்டே கடந்த 5 வருடமாக அரசியலை ஓட்டி கொண்டிருக்கிறார் என தெரிவித்தார். மேலும் குடியுரிமை சட்டத்தை பற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கூறிய குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த ஸ்ரீனிவாசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் 2 சமயம்தான் வாய் திறப்பார்கள். ஒன்று சாப்பிடும் பொழுது, இன்னொன்று பொய் சொல்லும் பொழுது. இது பாலகிருஷ்ணனின் அறிவு நாணயமற்ற செயல். குடியுரிமை சட்டம் என்றால் என்ன என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும் என்றும் சிறுபான்மையின மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்குவதற்காகவே பிஜேபியை குறை கூறி கொண்டிருக்கிறார்கள் என தெரிவித்தார். மேலும் குடியுரிமை திருத்தம் சட்டம் சம்பந்தமாக பிஜேபியிடம் நேருக்கு நேர் விவாதிக்க திமுக அதன் கூட்டணி கட்சிகள் தயாரா என சவால் விடுத்தார். இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் குடியுரிமை சட்டத்திற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்றும் பேசினார். மேலும் ஊழலில் ஊறி திளைத்த கட்சி திமுக, மேலும் ஊழலுக்கு புதிய விளக்கம் கொடுத்து கட்சி திமுக வெகுமதி பெறுவது பரிசு பெறுவதெல்லாம் ஊழல் இல்லை என்று ஊழலுக்கு புதிய விளக்கத்தை கொடுத்த கட்சி திமுக என்றும் குற்றம் சாட்டினார்.
வரக்கூடிய 27ஆம் தேதி, மார்ச் 27ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே virudhunagar வர இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போடு சேர்த்து ஒரு ரோட் ஷோ, இங்கே கூடிய முக்கிய நபர்களை சந்திப்பது, இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கோம்.
அதற்கப்புறம் 31ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் அவர்கள் virudhunagar வர்றாங்க. அவர்களது பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம், அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் மிக சிறப்பாக அமையும். 31ஆம் தேதி ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை, பட்டாசு தொழிலாளர்களுக்கு 4 லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீட்டு திட்டம், இலவச விபத்து காப்பீட்டு திட்டம். எல்லா பட்டாசு தொழிலாளருக்கும் அந்த விபத்து காப்பீட்டு திட்டம் ரொம்ப முக்கியம். அதை பிஜேபியே செய்து கொடுப்பதாக நாங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கிறோம். இலவசம்னு சொல்லக்கூடாது, விலையில்லா டேப்லெட், விலையில்லா கணினி அப்படிதான் சொல்லணும். இலவசம்னு சொல்றது மக்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி.
விலையில்லாத நோக்கி நீங்கள் நகர்றீங்களா?
தவறு என்ன இருக்கு sir? You cannot give farewell to welfare. Welfare நலத்திட்டங்களே இல்லாமல் அதுக்கெல்லாம் ஃபேர்வெல் கொடுத்துட்டு ஒரு அரசாங்கம் நடத்த முடியாது, புரியுதுங்களா? அதனால் there is no farewell to welfare schemes. அது இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி அதை செய்யும். 2 காரணங்கள். ஒன்று, இன்னும் மக்கள் போதிய அளவு தங்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை இன்னும் பெறவில்லை. அதனால அதை கட்டாயமாக நாம் அதை கொண்டு போகத்தான் வேணும். அதை உரிய விலை கொடுத்து வாங்க முடியாத லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிற ஒரு தேசத்தில் அதை அரசாங்கமே முன்னெடுப்பு செய்து அதை அவர்களுக்கு விலையில்லாமல் கொடுக்க செய்வதில் தவறில்லைன்னு தான் நினைக்கிறேன். இதனால் கல்வி அறிவு கூடும், எழுத்தறிவு லிட்ரஸி ரேட் கூடும், அவங்களுக்கு ஒரு வேர்ல்டு எக்ஸ்போஷர் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். அதனால் இந்த பலன் நமது தமிழக மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு கிடைக்கணுமே.
இதுவரை வழங்கப்பட்ட விலை
இடஒதுக்கீட்டுக்கும் பொதுத்துறை நிறுவன பங்குகள் விற்பனைக்கும் சம்பந்தம் இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது நம்மகிட்ட தனியார் துறை ரொம்ப வீச்சா வீரியமா இல்லை, பணம் போட்டு தொழில் நடத்த தெரிஞ்சவங்க இல்லை. அதனால அரசாங்கமே அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டிய கட்டாயம். இன்னைக்கு தனியார் துறை பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கு, உலகமெல்லாம் வளர்ந்திருக்கு. இப்போயும் அரசாங்கமே அந்த சுமையை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரம் அது, வியாபாரத்தை அரசாங்கம் செய்யணும். என் குழந்தை எல்கேஜி சார், ஸ்டாலினுக்கு ஒரு 5 வருஷமாவே அவருக்கு பிஜேபி ஃபோபியா அப்படின்னு ஒரு டிசீஸ்.
ரொம்ப அவங்களுக்கு ஆதங்கம் இருக்கு.
ஃபோபியானா தெரியும் உங்களுக்கு, இர்ரேஷனல் ஃபியர் தான் ஃபோபியா. காரணமே இல்லாமல் திமுகக்கு பிஜேபி ஃபோபியா இருக்கு, இல்லை மோடி ஃபோபியா அது இருக்கு. எது எடுத்தாலும் மோடி, குழாயில தண்ணி வரலைன்னா மோடி, வெயில் அடித்தா மோடி, மழை பெய்தால் மோடி, அப்படி சொல்லி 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 ஒரு அரசியலை 5 வருஷமா ஓட்டிகிட்டு இருக்கு. இது ரொம்ப நாள் ஓடாது. அதனால அவங்க இந்த 20 தொகுதியிலையும் பிஜேபி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பாலகிருஷ்ணன் பொய் சொல்றார் சார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ரெண்டே ரெண்டு சமயம்தான் வாய் திறப்பாங்க, சாப்பிட்றதுக்கும் பொய் சொல்றதுக்கும்.
இது பாலகிருஷ்ணன் அவருடைய அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவருக்கு நல்லா தெரியும் குடியுரிமை சட்டம்னா என்னன்னு. சிறுபான்மை மக்கள் மத்தியில் அச்சத்தை பீதியை உருவாக்குவதற்காக பிஜேபி மீத பொய் சொல்றார் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன் அல்லது அவர் பெரிய தலைவர், பிஸியாக இருப்பார். மார்க்சிஸ்ட் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தரை இங்கே பிஜேபியில் விவாதம் பண்ணுறதுக்கு இதே virudhunagarல அவர் அனுப்ப தயாரா? திமுகலேருந்து யாராவது வர தயாரா? குடியுரிமை சட்டம்னா என்னன்னு விவாதம் பண்ணுவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் இந்த குடியுரிமை சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க யாராவது.
முன்னக்கூட்டி அவங்க எடுத்துக்கிறது.
என்ன பண்றது, ஊழல்லே ஊறி திளைத்த கட்சி திமுக. நீங்க சி ஃபார் கரப்ஷன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வரி டி ஃபார் டிஎம்கே தான். ஏபிசிடி வரிசையாக போட்டீங்கன்னா சியில் கரப்ஷன் வரும், அதுக்கப்புறம் immediate followed by D for DMK. ஊழலுக்கு அகராதி போட்டவர்கள், ஊழலுக்கு புதிய விளக்கம் கொடுத்தவர்கள், வெகுமதி பெற்றுவது பரிசு பெறுவதெல்லாம் ஊழல் அல்ல என்று ஊழலுக்கே வியாக்கியானம் சொன்ன கட்சி அது. அதனால ஊழலின் ஊற்றுக்கண் திமுக தான். அது சாதாரண மக்களுக்கு தெரியும். ஒரு கிராமத்து பழமொழி சொல்லுவாங்க, தான் திருடி ஊரில் உள்ள எல்லாரையும் திருடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் திருடி திமுக, மற்றவங்களை திருடி திருடின்னு சொன்னால் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இதில் கூட்டத்தில் என்ன பண்ணுவான்?